அவர்கள் என்னை விட்டு அகன்று போகாதபடிக்கு எனக்கு பயப்படும் பயத்தை அவர்கள் இருதயத்திலே வைத்து, இதைத்தான் நாம் பேசுறோம், எனக்கு பயப்படும் பயத்தை அவர்கள் இருதயத்திலே வைத்து.
அவர்கள் என்னை விட்டு அகன்று போகாதபடிக்கு இருதயத்திலே பயம் வேண்டும், கனம் வேண்டும்.
ரெண்டாவது, இது ரெண்டாவது. மூன்றாவது முக்கியமானது சொல்லி முடிக்க போகிறேன். அவர்களுக்கு நன்மை செய்யும்படி அவர்கள் பேரில்
நன்மை நன்மை
நன்மை நன்மை
சந்தோஷமாயிருந்து,
செய்யும்படி
தயா
கவனிங்கள் கவனிங்கள், உங்களுக்கு நன்மை
அவர்கள் சந்தோஷமாயிருந்து
சந்தோஷம்
செய்யும்படி உங்கள் பேரில் சந்தோஷமா இருக்கிற கர்த்தர் உங்களுக்கு முத என்ன செய்கிறார் தெரியுமா?
சந்தோஷமாயிருந்து உங்களுக்கு முதலாவது சந்தோஷம் நன்மை
உங்களுக்கு நன்மை செய்யும்படி அவர்கள் பேரில் சந்தோஷமாயிருந்து என் முழு
நன்மை
செய்யும்படி இருதயத்தோடு ஆத்மாவோடு அவர்களை இந்த தேசத்திலே நிச்சயம் நாட்டுவேன், நாட்டுவேன்.
இருதயத்தோடும் என் முழு ஆத்மாவோடும் அவர்களை இந்த தேசத்திலே நிச்சயமாய் நாட்டுவேன் என்று சொல்லுகிறார். ஆமென். நல்லா கைதட்டி தேவனை மகிமைப்படுத்துங்கள்.
கர்த்தர் சொல்றார்.
Before, before he does good for you, the first step that he does in your life, இந்த படிக்கு அவர் ஏறுவதற்காக அவர் உங்களுக்கு கட்டுகிற முதலாவது படி, நான் உனக்கு நன்மை செய்ய சந்தோஷமா இருந்து நான் உனக்கு முதல்ல என்ன செய்யறேன் தெரியுமா?
கர்த்தர் first என்ன செய்வாரா? our இருதயத்துக்குள்ள பயத்தை பரிசுத்த ஆவி நம்மளை கனத்தை
என் முழு இருதயத்தோடும் என் முழு ஆத்மாவோடும் உன்னை இந்த தேசத்திலே நிச்சயமா நாட்டுவேங்கிறார்,
சந்தோஷமாய் உனக்கு நன்மை செய்ய நினைச்சி உன்னை இந்த தேசத்திலே நாட்டுவேன், நாட்டுவேன், நாட்டுவேன்.
பிளான்ட் பண்ணுவேங்கிறார், எஸ்டாப்ளிஷ் பண்ணுவேங்கிறார். அது என்ன நாட்டுறது?
நாட்டுறதுன்னா பெருக்கம்.
ஆண்டவர் சொல்றாரு, என்ன அது நாட்டுறது?
செடிய நட்டுனா நட்டு வச்சுட்டோம்.
நான் உன்னை ஆசீர்வதிக்கும்படி சந்தோஷமா இருக்கேன், எனக்கு புரியுது. சந்தோஷமா இருந்து முடிக்கல, சந்தோஷமா இருந்து உனக்கு என்ன தெரியுமா செய்ய போறேன்?
புரியுங்களா? வளரணும், பெருகணும், பழம் போடணும்.
என் முழு இருதயத்தோடும் என் முழு ஆத்மாவோட உன்னை நான் இந்த தேசத்துல ஃபர்ஸ்ட் நிச்சயமா நாட்ட போறேன்.
இத கர்த்தர் செய்ய போகிறார். உன்னை நாட்ட போறார்.
நீ நிச்சயம் இல்லாம இனிமே இருக்க முடியாது.
நீ நாட்டப்பட்டுட்டனா நீ அப்படியே இருக்க போறதில்ல, பெருக்க போற, சந்தோஷமா நீ பெருக போற, உன் வாயை நன்மையா திருப்தியாக்க போற.
உன்னை நிச்சயமா நாட்டி சந்தோஷமா உன்னை என் நன்மையை நிரப்ப போகிறேன். உன் வாயை நன்மையால நிரப்ப போகிறேன். What is that planting? அது என்ன நாட்டப்படுகிறது தெரியுமா? அதுதான் எரேமியா முப்பத்தி எரேமியா பதினேழுல சொல்லுகிறார், கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் தண்ணீர் அண்டையில் நாட்டப்பட்ட.
நாட்டப்படுறது என்னது தெரியுமா? என்னது? செடிய தண்ணீர் தண்ணீர் தாது.
ஆமான்னு சொல்லுங்களேன். கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறது.
ஆனா கர்த்தர் என்ன சொல்ற தெரியுமா?
தண்ணீர் அண்டையிலே நாட்டுகிற அனுபவம் என்றால் என்ன அர்த்தம்?
உன்னை நாட்டுறது என்னமா?
கர்த்தர் உங்களையும் என்னையும் அவர் பேரில் நம்ப பண்ண போகிறார்.
தண்ணீர் பக்கத்திலேயே நாட்டுறாராம். நம்ம ஒரு செடிய சும்மா மண்ணு நாட்டிட்டு தண்ணி அள்ளிட்டு வந்து ஊத்துவோம், அள்ளிட்டு வந்து ஊத்துவோம்.
ஆமான்னு சொல்லுங்களேன். ஷுவரா நீ மிச்சது எல்லாத்துலயும் இருந்து நம்பிக்கை எடுத்து என் மேல வையு, என் மேல வையு, என் மேல வையு, என் மேல.
ஆனா கர்த்தர் உன்னை என்ன செய்ய போறாராம் தெரியுமா?
He is a God of full of zeal, a zealous God.
தண்ணீர் பக்கத்திலேயே உன்னை நாட்ட போறாராம்.
நீங்க வந்து கர்த்தர்ட்ட வந்து நிறைய பேர் சாட்சி சொல்லியிருக்காங்க. கர்த்தர் என்னுடைய பிசினஸ்ல ஆசீர்வதித்து, எனக்கு என்னுடைய சேலரியை ஆசீர்வதித்து, எனக்கு இன்கிரிமெண்ட்டை கொடுத்து, எனக்கு பேங்க் லோன் சாங்ஷன் பண்ண செய்து, கர்த்தர் எனக்கு இஎம்ஐ கட்ட செய்து, கர்த்தர் இப்படி நிறைய பண்ணி அடிச்சு கடைசியில் வீடு கட்ட வைத்தார்னு சொல்லுவாங்க.
தண்ணி வேற யாரும் உனக்கு உதவி செய்ய வேண்டிய தேவையில்லை. கர்த்தருடைய ஆவியான பக்கத்திலேயே.